ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டையா சாமியோட இது. அங்கே சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் குலசாமி கோயிலுக்கு ரெண்டு பஸ்ஸு வந்து நிற்கிது பாருங்கள். ரெண்டு பஸ்ஸுலேயும் எல்லா பங்காளிகளும் சேர்ந்து இந்த கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். கிளம்பி நாங்கள் இப்போ பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டார்ட் பண்ணி இப்போ எங்கே கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சிவகங்கை மாவட்டம் சொக்கநாதபுரம் மலையாள தொட்டியத்துக்கு இருக்க பஸ்ஸு மூவ் ஆக போகுது. எல்லோரும் வந்துட்டுருக்காங்க பாருங்க. நல்லா ஜாலியாக இருக்கும் சின்ன பசங்களுக்கெல்லாம். எல்லோரும் கிளம்புறோம். பஸ்ஸு மூவ் ஆயிடுச்சு. பஸ்ஸில் போயிட்டுருக்கோம்.
ஓம் சுவாமியே,
நல்ல ஒரு ஆனந்தமாக இருக்கும். சாமி மனசு
ஓம் கருப்பண்ண சுவாமியே.
பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். பஸ்ஸு போயிட்டுருக்கு. இங்கேருந்து ஒரு எங்கெங்க குலசாமி மதுரையிலேருந்து சிவகங்கை சொக்கநாதபுரம் திருப்பத்தூர் பஸ்ஸில் நாங்கள் கிளம்பியாச்சு. பஸ் ஸ்டார்ட் பண்ணி மூவ் ஆகிருக்கு. வந்தாச்சு. கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலில் வந்து நிற்கிது லாரியில் ஜாமான்லாம் ஏற்றிட்டு வருவாங்க. ரெண்டு பஸ்ஸு. சமையலுக்கு எல்லோரும் இங்கே எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எங்களுக்கு முன்னாடியே லாரி வந்து ஆளுங்கெல்லாம் வந்துடுவாங்க. அவங்க எல்லாம் காய்கறியெல்லாம் நறுக்கி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க சமையலுக்கு. கிடாயெல்லாம் கட்டியிருக்காங்க. இது கோயில் குளம். அந்த கோயிலோட பெரிய குளம் இது வந்து. எப்போவுமே தண்ணி வற்றாது. கிடாயெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். சமையக்காரங்க சமைச்சிட்ருக்காங்க. அஞ்சு கிடா வெட்டுவாங்க. எப்பயும் ஜாஸ்தி வெட்டுவாங்க. இந்த டைம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அஞ்சு கிடா சமையக்காரங்க சமைச்சிட்ருக்காங்க. நைட்டு சாப்பாடு இட்லி, உப்புமா, கிச்சடி, நைட்டு சாப்பாடு சாம்பார், சட்னி. சமையக்காரங்க காயெல்லாம் நறுக்கிட்டு இருக்காங்க. சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லா மக்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். உட்காந்துருக்காங்க பாருங்கள். பங்காளிகள் எல்லோரும் உட்காந்துருக்கோம். ஜாலியாக இருக்கும்.
வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. போயிட்டுருக்கு. நைட்டு ஒன்றும் வேலை இல்லை பெருசு. நைட்டு எல்லோரும் பேசிட்டு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் திரும்ப காலையில் எழுந்திரிச்சி தான் அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் நைட்டு டிஃபனை சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க எல்லாரும். காலையில் தான் அடுத்த வேலை. இது ஒரு கம்மா, கோயிலை ஒட்டின மாதிரியே இருக்குது கம்மா, சொக்கநாதபுரம் கம்மா. பத்து பேர் சமயக்காரங்க இருக்காங்க. இது அந்த ஊரணி குளம். காலையில் எல்லோரும் குளிப்போம், இங்கே தான் குளிக்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்சாச்சு, எல்லோரும் குளி சின்ன பசங்க எல்லோரும் குளிச்சிட்ருக்காங்க. பெண்கள் எல்லாம் ஒரு பக்கம் குளிப்பாங்க, ஆண்கள் ஒரு பக்கம் குளிப்பாங்க.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
சாமி கும்பிட
அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாற கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. காரிக்க மல்லடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே. காரிக்க மல்லடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னு.